திருமங்கலம் அருகே சாதாரணமாக ஏற்பட்ட குழாய் சண்டை கொலையில் முடிந்துள்ளது. கிட்டத்தட்ட பார்க்கிங் பட கதை போல நடந்த இந்த சம்பவத்தில் ஒரு குடும்ப தலைவர் கொல்லப்பட்டுள்ளார். எதிர்வீட்டுக்காரர்களின் சண்டை கொலை வரை சென்றது எப்படி? இதன் பின்னணி என்ன?
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.
Madurai மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள கூடக்கோவில் கிராமத்தை சேர்ந்தவர்கள் கண்ணன் பாண்டிச்செல்வி தம்பதியினர். இவர்களுக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளனர். கண்ணன் கட்டிடத் தொழிலாளியாக இருந்தார். கண்ணன் குடும்பத்திற்கும் எதிர்வீட்டில் வசித்து வந்த சரத்குமார் என்பவரின் குடும்பத்திற்கும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு குழாயில் தண்ணீர் பிடிப்பதில் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது தொடங்கி அவ்வப்போது இரு குடும்பத்தினருக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு வாய் தகராறு, கைகலப்பு என இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் இருவருக்குமிடையே ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து கூடக்கோவில் காவல் நிலையத்திற்கு சென்று முறையிட்ட போது போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி சமரசம் செய்து அனுப்பி வைத்ததாக சொல்லப்படுகிறது. காவல் நிலையம் சென்றாலும் தொடர்ந்து அவ்வப்போது தகராறு நடப்பது தொடர்ந்து வந்துள்ளது. இந்நிலையில் நேற்று மாலை கண்ணன் பணி முடிந்து வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது எதிர் வீட்டில் வசித்து வரும் சரத்குமார் மற்றும் அவருடைய தாயார் லக்ஷ்மி தகாத வார்த்தைகளால் கண்ணனை திட்டியதாக சொல்லப்படுகிறது. இதனால் கோபமடைந்த கண்ணன் அவர்களோடு தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து அங்கிருந்தவர்கள் இருவரையும் சமாதானம் செய்து சண்டையை நிறுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக கண்ணனின் சகோதரர் சசிகுமார் கூடக்கோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் இரவு 9 மணி அளவில் சரத்குமாரின் தாயார் லக்ஷ்மி மீண்டும் தகராறில் ஈடுபட்டுள்ளார். தகராறு முற்றிய நிலையில் இரு குடும்பத்தினரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டுள்ளனர். இதில் ஆத்திரத்தில் சரத்குமார் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து கண்ணன் மீது சரமாரியாக குத்தியுள்ளார். இந்த சம்பவத்தை கண்டு சண்டையை தடுக்க முற்பட்ட அவரது சகோதரர் சசிகுமார் மீதும் கத்திக்குத்து விழுந்துள்ளது. இதில் பலத்த காயமடைந்த கண்ணன் மயங்கி விழுந்துள்ளார். இதை கண்ட உறவினர்கள் உடனடியாக அண்ணன் தம்பி இருவரையும் ஆம்புலன்ஸ் மூலம் திருமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். இதில் கண்ணனை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். மேலும் பலத்த காயமடைந்த சசிகுமாருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக கண்ணனின் மனைவி பாண்டிச்செல்வி அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து சரத்குமார் மற்றும் அவரது தாயார் லட்சுமி ஆகிய இருவரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குழாயடி சண்டையில் தொடங்கிய முன்விரோதம் காரணமாக நடந்த தகராறில் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் கிட்டத்தட்ட பார்க்கிங் பட கதை போலவே உள்ளது. அந்த படத்திலும் கிளைமேக்ஸ் காட்சியில் இரு குடித்தனக்காரர்களுக்கு இடையே ஏற்பட்ட சண்டையால் ஒருவரை ஒருவர் கொலை செய்ய முயற்சி செய்வார்கள். ஆனால் நிஜத்தில் கொலையே செய்துள்ளனர்.